என் பேரன் எவ்வளோ சமத்தா உட்காந்துக்கிட்டு இருக்கான். இவன் பிறக்கறதுக்குள்ள என்ன ஆர்ப்பாட்டம் நடந்துட்டு. ஐயா ராசா.
என்ன?
ஏன் ஏன் ஆச்சிக்கிட்ட கோவப்படுறா? பள்ளிக்கூடத்துக்குலாம் போறல, என்ன சொல்லி தராங்க? ஆச்சிக்கு ஒரு பாட்டு சொல்லி தரியா? ஆ சொல்லு, ஆச்சிக்கு ஒரு பாட்டு சொல்லித்தாயா? எவ்வளோ சந்தோஷமா இருக்கும் கேட்கறதுக்கு.
என்னது, பாட்டு சொல்லி தரணுமா? ம், சரி, சொல்லி தரேன். நான் சொல்லி தர மாதிரி பாடுறியா நீ? ஆ?
ஆ சரி, ஆச்சி பாடுறேன். ஆச்சிக்கு பாட்டு சொல்லித்தா.
ஆ சரி, அப்போ நான் ஏபிசிடி பாட்டு சொல்லி தரேன். கூடயே சேர்ந்து கரெக்டா பாடணும், சரியா? நீ கூட பாடல, கம்பு எடுத்து உன்னை அடி அடின்னு அடிச்சிருவேன். ஆமா.
ஆ சரிங்கய்யா, சரிங்க.
ஏபிசிடி கொப்பந்தாடி வந்தா வாடி வரா கட்டி போடி. எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
ஏழை, என்னல பாட்டு படிச்சுக்கிட்டு இருக்க நீ? ஆ, என் மொவன் அங்கே கஷ்டப்பட்டு வெளியூர்ல இருந்து வேலை செஞ்சு உனக்கு ஸ்கூல் படிக்கிறதுக்கு ஃபீஸை கட்டுனா ஏபிசிடி கொப்பந்தாடி வந்த வாடி வர கட்டி போடின்னு பாட்டு படிச்சுக்கிட்டு இருக்க நீ. சின்ன பொண்ணே, இங்க வா.
இந்த கிழவிக்கு வேற வேலை இல்லை, எப்ப பார்த்தாலும் இங்க வா அங்க வான்னு சொல்லிக்கிட்டு. இதோ வாரம் இருங்க அத்தை, வேலை இருக்கு அடுக்காலையில எனக்கு.
ம், சீக்கிரம் வா. என்ன பிள்ளை வளர்த்து வச்சிருக்கான்னு எனக்கு ஒன்றும் புரியல. ஆமா.
இவன் வார ஒருத்தன் என்ன பண்ணி வச்சானே தெரியலையே. இதோ வாரம் இருங்க அத்தை.
பிள்ளைக்கு ஃபீஸை கட்டி படிக்க வச்சிருக்கானா, இவ படிச்சிருக்கானா ஒரு நாலு எழுத்து சொல்லி தருவாளா? அதை விட்டுட்டு ஒரு நாலு பையன் பிள்ளை கூட சேர்ந்துக்கிட்டு ஊர் சுத்த வேண்டியது. பிள்ளை என்ன பண்ணுது ஏது பண்ணுதுன்னு எதுவும் பார்க்கறது இல்லை. பிள்ளை எப்படி படிக்கிறதுன்னு சொல்லிட்டு இப்பதான் வருவா ஆடி அசைஞ்சு. சீக்கிரம் ஆடி.
ஏத்தே, என்னத்த பிரச்சனை உங்களுக்கு? காலையில எழுந்த உடனே ஒரு காப்பியை குடிக்கீங்க. அதுக்கப்புறம் இந்த சோஃபாலேயே நல்லா படுத்துக்கிட்டு நல்லா உருள வேண்டியது. அதுக்கப்புறம் நாலு வெளியே கிடக்கு கிழட்டுங்க கூட வைத்து சுத்த வேண்டியது, கதை பேச வேண்டியது. எல்லா வேலையும் நான் தான் செய்யறேன். உங்களுக்கு இதுக்கு மேல என்ன வேணும் சொல்லுங்க. எதுக்கு சும்மா சின்ன பொண்ணே சின்ன பொண்ணேன்னு கூப்பிட்டுட்டே இருக்கீங்க? ஆ, உங்க பொண்ணு வீடு பக்கத்துல தானே வந்திருக்கா, போயிட்டாங்க கிடக்க வேண்டியது தானே நீங்க.
ஆமாண்டி ஆமா, நீ இன்னும் பேசுவ, இதுக்கு மேலேயும் பேசுவ. ஆமா.
சரி, இப்ப தேவையில்லாத சண்டை வேண்டாம். நான் ஜாலியா தானே இருக்கேன், நீங்களும் ஜாலியா இருங்க. இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை சொல்லுங்க, நான் தீர்த்து வைக்கேன். என்ன பிரச்சனை சொல்லுங்க.
ஏம்மா, நான் சொல்றேன். பாட்டி உட்காந்துக்கிட்டு இருந்தாங்களா? ஆ, அப்போ நானும் உட்காந்துக்கிட்டு இருந்தேன்னா பாட்டி என்கிட்ட வந்து உனக்கு என்ன பாட்டு தெரியுமான்னு கேட்டாங்க. எனக்கு ரைம்ஸ் தெரியும்னு சொன்னேன். ஏபிசிடி ரைம்ஸ்லாம் சொன்னம்மா. அதனால பாட்டி கோவப்படுறாங்கம்மா.
ஏத்தே, அவன் எவ்வளவு பிள்ளை அழகா பாட்டு படிச்சு காமிச்சிருக்கான் உங்களுக்கு. இது ஒரு பிரச்சனைன்னு சொல்லிட்டு என்ன கூப்பிடுறீங்க பார்த்தீங்களா நீங்க? உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க, டான் டான் எடுத்துக்கிட்டு வரேன் நானு.
சின்ன பொண்ணே, முதல்ல அவன் என்ன மாதிரி பாட்டு படிச்சான்னு கேட்டுட்டு பேசி. ஆமா சொல்லிட்டேன்.
என்னடா பாட்டு படிச்ச நீ, அதையாச்சும் சொல்லு.
ஏம்மா, நான் ஏபிசிடி பாட்டு தாம்மா படிச்சேன்.
சரி தீபக்கு, அம்மைக்கு நீ பாடி காட்டு எப்படி இருக்குன்னு அம்மா பாட்டிக்கு வேணா இன்னொரு வாட்டி சொல்லித்தரேன், சரியா? பாட்டிக்கு படிப்பறிவு இல்லை பத்தியா, அதான்.
ம், சரிம்மா. ABCD கொப்பந்தாடி வந்தா வாடி வரகடி போடி.
ஏழை, இந்த பாட்டெல்லாம் நீ எங்கெல்லாம் படிச்சுக்கிட்டு வர நீ? ஆ, உங்க அப்பா அங்க லட்ச லட்சமா கொட்டி படிக்க வச்சுக்கிட்டு இருந்தா நீ ஏபிசிடி குப்பந்தாடி நீட்டு இருக்கியா நீ? ஆ, வாயை திறந்து சொல்லு சொல்லுன்னே.
நீ ஒழுங்கா இருந்திருந்தா அவ ஏன் இப்படி பாட்டு படிக்க போறான்? ஆ, எல்லாத்துக்குமே காரணம் நீதான். நல்ல நாலு பேர் கூட சுத்திக்கிட்டு ஊரை சுத்திக்கிட்டு அங்கனே இங்கனையும் கதையை பேசிக்கிட்டு நடு ரோட்ல உட்காந்துக்கிட்டு வேற வேலை வெட்டி இல்லாம எல்லாத்துக்குமே காரணம் நீ மட்டும்தான்.
இந்த கிழவிக்கு வேற வேலையே இல்லை, எப்ப பார்த்தாலும் நம்மளையே குறை சொல்றதே வேலையா போச்சு.
ஏடி, அங்க என்ன பாத்துக்கிட்டு இருக்கிற? எனக்கு பதில சொல்லு.
இதே நானே செம்ம கோவத்துல இருக்க பார்த்துக்கோங்க. இல்லை, எழுந்து வாழ. எப்பவுமே ஸ்கூலுக்கு போறோம், டீச்சர் கிட்ட கேட்குறோம், டீச்சர் மண்டி அடிக்கிறோம், உடைக்கிறோம், வாழ.
கூறு கெட்டவன் எப்படி போறா பாரு. ஆமா, டீச்சர் கிட்ட பேசி பிள்ளைய படிக்க வைப்பாளா, இல்லைன்னா அடிச்சு மண்டையை உடச்சிட்டு வரேன்னு சொல்லிட்டு போறா. இவளெல்லாம் என்னத்தை சொல்லி திருத்துதுன்னே தெரியல. நம்மளுக்கு தான் பிபி டென்ஷன்லாம் ஆகுது.
போய் வா, சீக்கிரம் வா.
இல்ல, நான் வரல. நீங்க சொல்லுங்க, என்ன சொல்லுங்க.
ஏய், நான் தான் சொன்னேனே இன்னைக்கு வெளியே போவோம்னு சொல்லிட்டு இப்ப வரலன்னு சொல்ற. உனக்காண்டி படத்துக்கெல்லாம் போறதுக்கு டிக்கெட்லாம் புக் பண்ணி வச்சிருக்கேன். ஏன் என் கூட வரதுக்கு உனக்கு விருப்பம் இல்லையா?
ஐயோ, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. என் அப்பா அம்மாவுக்கு தெரிஞ்ச திட்டுவாங்க, அதான்.
ஆமா, அப்பா அம்மாக்கு தெரிஞ்சு தான் லவ் பண்ணுவாங்க. சரி சரி, சீக்கிரம் வந்து உட்காரு, லேட் ஆகுது.
ம்.
பிரியா, என்ன புடிச்சுக்கோ.
பரவாயில்லைங்க, இருக்கட்டும். நான் இங்கே கம்பியே பிடிச்சிக்கிறேன்.
ஏன் என்னெல்லாம் பிடிக்க மாட்டியா நீ?
அப்படியெல்லாம் இல்லை.
அப்ப என்ன என்ன புடிச்சுக்கோ.
ம், சரி.
சீதா, சீதா.
ஏங்க, நான் இங்கே லிவிங் ரூம்ல இருக்கேன், இங்கே வாங்க.
ஆ, இதோ வாரேன் இரு.
என்ன மனுஷன் இன்னைக்கு தைய தக்கன்னு குதிச்சுக்கிட்டு இருக்காரு? எப்பயும் என்னை தேட மாட்டாரு. என்ன விஷயம்னு தெரியலையே. ஒரு வேளை தங்கச்சி ஃபோன் பண்ணியிருப்பாளா இருக்கும், அதான் இவரே தைய தக்கன்னு குதிச்சுக்கிட்டு இருக்காரு. ம்ம்.
சீதா.
சொல்லுங்க, என்ன விஷயம்? ஏன் ஏலம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க? சீதா சீதான்னு சொல்லிட்டு இங்கே தானே இருக்கேன், சொல்லுங்க.
இப்ப எதுக்கு கோவமா பேசுற என்கிட்ட சொல்லு? ஆ?
நீங்க சிரிச்சு பேசுறத பார்த்தாலே எனக்கு டவுட்டா தான் இருக்கு. உன் தங்கச்சி எப்படியோ ஃபோன் பண்ணியிருப்பாங்க, அதானே விஷயம், சொல்லுங்க.
சீதா, தேவையில்லாத பேச்சு பேசாத. இன்னைக்கு அவளுக்கு கல்யாண நாள், சரியா? இங்க வாரா பத்மாவும் புருஷனும். நானே ஒரு நெக்லஸ் வாங்கிட்டு வந்து ஒரு 2 நாள் முன்னாடி கொடுத்தேன்ல,
ஆமா, அதுக்கு என்ன இப்போ?
போ, போய் அதை எடுத்துட்டு வா. அவளுக்காண்டி தான் வாங்கிட்டு வந்தேன் ஆசையா.
அப்போ அது எனக்கு வாங்கலையா நீங்க?
ஏன் சீதா கோவப்படுறேன்? அவளே என்னைக்கோ ஒரு நாள் தான் வாரா, சரியா? உன்கிட்டதான் பீரோ ஃபுல்லா நகையா இருக்கே, அப்புறம் என்ன உனக்கு என்ன கவலை சொல்லி? ஒரே ஒரு பையன், ஒரே ஒரு பொண்ணு. பொண்ணுக்கு இப்பவுமே கல்யாணம் பண்ண போறோம், லேட்டா தானே பண்ண போறோம். இருக்கிற சொத்து சுகம் எல்லாம் அவங்களுக்கு தானே. அதை விட்டுட்டு எதுக்கு? அது மட்டுமா, உன் மொவன் என்ன சாதாரணமாவே இருக்கான்? டாக்டரால இருக்கான்.
ஆ, இங்க டாக்டர் இருந்தா உங்க தங்கச்சிக்கு நெக்லஸ் வாங்கி தரணும்னு சொல்லிட்டு என்ன இருக்கு?
இங்க பாரு சீதா, அவனா எனக்கு ரொம்ப பிரியம்னு உனக்கு தெரியும். நல்ல நாள் அதுமா சண்டை போடாம போ, போய் எடுத்துக்கிட்டு வா. அதே மாதிரி ரகுவையும் வர சொல்லி, சரியா? அவங்க பிரியாவை கூட்டிக்கிட்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க, போ.
பிரியா வந்தா எதுக்கு ரகு வரணும் சொல்லுங்க? என்ன இது நீங்க பண்றதெல்லாம் சரியில்லை, அவ்வளவுதான் சொல்ல முடியும். ரகு ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கான். அவன் ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டாமோ? இங்கனே இருக்க முடியுமோ உங்களுக்கு?
சரிடி, போகும்போது வர சொல்லிட்டு போ, சரியா? அவன் வந்தா நான் சொல்லிக்கிறேன்.
ஆ சரி.
கூட பிறந்தவளுக்கு ஒண்ணு செய்யணும்னா என்ன வருத்து வரா இவ.
இவளுக்கே எல்லாத்தையும் எழுதி கொடுத்துருவாரு இந்த மனுஷன். ஆமா, கொஞ்சம் இழிச்ச வாயா இருந்தா போதுமே, மொத்த சொத்தையும் எழுதிட்டு போயிடலாம்னு நினைச்சுக்கிட்டு வருவாளா இருக்கும். பொண்ணு எப்படியாச்சும் இங்க தள்ளி விட்டுட்டு ஓசிலேயே மங்களம் பாடலாம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கா. நேரம் வர 2 மணி ஆச்சு, இன்னும் ஒரு ஆளையே காங்கலையே. சரி, ஒரு போனை பண்ணி வாங்கன்னு சொல்லுவோம். ஹலோ, ஆ என்னங்க, அண்ணன் வீட்டுக்கு வர போகணும், கொஞ்சம் சீக்கிரம் வாங்க போவோம். என்ன சொல்றீங்க? ஆ?
இப்ப எதுக்குமா உன் அண்ணன் வீட்டுக்கெல்லாம் போய்கிட்டு? நம்ம வெளியே மட்டும் போயிட்டு கோவிலுக்கு வேணா போயிட்டு அப்படியே படத்துக்கு போயிட்டு வருவோம். ஆ.
என்னங்க என்ன பேசுறீங்க? எங்க அண்ணன் நான் வருவேன்னு சொல்லி ஆசையா காத்துக்கிட்டு இருக்கோம். ஆமா, வாங்க போவோம்.
ஆ சரி சரி, வரேன். நான் ஆபீஸ்ல இருந்து கிளம்பி வரேன், சரியா? நீங்க வெளியே வந்து நில்லுங்க, பிள்ளைய கூட்டிக்கிட்டு. அப்படியே போற வழியில பிரியாவை கூட்டிக்கிட்டு போவோம்.
ஆ சரிங்க. கவி, கவி, எமத வா இரு. கவி சீக்கிரம் வா, அப்பா வேற வெளியே வந்து நிக்க சொல்லிருக்கு. லேட் ஆயிட்டு அப்புறம் அப்பா திட்டம். வா இருமா. என்ன டீ ஏன் மூஞ்சி ஒரு மாதிரி வச்சிருக்கவ நீ? ஆ, நீ வெளியே போனோம்னாலே கையை டக்குன்னு குதிப்ப. இன்னைக்கு என்னாச்சு சொல்லு. அம்மா கிட்ட சொல்லி யாராச்சும் எதனா சொன்னாங்களா? அக்கா ஏதாச்சும் சொல்லிட்டு போனாளா? இல்லம்மா, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல அம்மா, நான் நாளைக்கு போவோம். இடி, இன்னைக்குதான் எங்க கல்யாண நாள், இன்னைக்குதான் போக முடியும். நல்லா சொல்றியே. அப்படியே மாமா வர வீட்டுக்கு வர சொல்லிருக்கு, அங்கனே போயிட்டு போவோம் சரியா? ம் சரி.
ஏய் கவி, ஏன் உம்முன்னு வந்துகிட்டே இருக்க? ஆ, நல்லா கலகலன்னு பேசிக்கிட்டே வருவே, என்னாச்சு பத்மா? பிள்ளை ஏதாச்சும் சொன்னியா நீ? சொல்லு.
ஏங்க நான் என்ன சொல்ல போறேன் உன் பிள்ளைய? ஆ, நான் எதுவுமே சொல்லல. அவ வெளியே போவோம்னு சொன்ன நேரத்துல இருந்து அவ அப்படிதான் இருக்கா, என்னன்னு தெரியல. அவளை தான் கேட்கணும் நீங்க.
கவி, ஜாலியா இரு சரியா? அப்பா உனக்கு இன்னைக்கு ஐஸ்கிரீம் பாப்கார்ன் எல்லாம் வாங்கி தாரேன்.
ம் சரிப்பா. என்னங்க என்னங்க, சீக்கிரம் வண்டி எடுங்க. எங்க அப்பையும் எங்க அம்மையும் பின்னாடி வராங்க.
இப்பதான் நல்லா சந்தோஷமா கொஞ்ச நேரம் வண்டியில சுத்திக்கிட்டு இருந்தோம். எப்பயும் இல்லாத அதிசயமா நீ வரும்னு சொல்லும் போதே நான் நினைச்சிருக்கணும், ஏதோ ஒரு வில்லங்கத்தோட தான் வருவேன்னு சொல்லிட்டு. சரி போவோம் வா.
என்னங்க இந்த சைடு என் காலேஜுக்கு தான் போறாங்கன்னு நினைக்கிறேன். சீக்கிரமா கூட்டிட்டு போயிட்டு இந்த காலேஜ்ல விட்டுருங்க, இல்லைன்னா மாட்டிப்போம்.
சரி சரி, போறேன் இருமா.
சீக்கிரம் போங்க.
என்னங்க அங்கன பாருங்களேன், அந்த பிள்ளைங்களை எப்படி வண்டியில இறுக்கமா கட்டி பிடிச்சிட்டு போறத. இவங்களுக்கெல்லாம் பெத்தவங்க இருக்காங்கன்னு தெரியுமா தெரியாதான்னு தெரியலங்க எனக்கு. ஆமா, பெத்தவங்கள படிக்க அனுப்பிச்சா இவளுங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்காளுங்க பாருங்க. அந்த பசங்க தான் அப்படி இருக்கானுங்கன்னா இவனுங்களும் அப்படிதான் இருக்காங்க.
சரி, நம்ம பிள்ளைங்க ஒழுங்கா இருக்குல்ல பத்மா, அது வரைக்கும் நீ சந்தோஷமா இருந்துக்கோ. அதை விட்டுட்டு ஏன் ஊராம் பிள்ளைன்னு குறை சொல்லிக்கிட்டு இருக்கா என்ன?
அதுவும் சரிதாங்க. இது சீக்கிரம் போங்க, வந்துட்டாங்க.
இருமா போறேன்.
ஐயோ, அது நம்ம அக்கா மாதிரில இருக்கு. ஐயோ என்னங்க, அதை பாக்குறதுக்கு அது நம்ம பிரியா மாதிரியே இல்ல.
உனக்கு எப்பவுமே சந்தேகம் தான். ஆமா, நம்ம பிரியா காலேஜுக்கு தானே போயிருக்கா, இப்போ அங்க தானே போயிருக்கோம், அங்க போய் பாத்துக்கலாம். சும்மா சும்மா சந்தேகப்படாதம்மா பிரியா மேல. பிரியா அப்படிப்பட்ட பொண்ணு எல்லாம் கிடையாது சரியா? நம்ம வளர்த்த வளர்ப்ப நம்மளே சந்தேகப்பட்டா எப்படி? உன் அண்ணன் வீட்டுக்கு தானே போகணும்னு சொன்னேன், அதை மட்டும் கவனம் செலுத்து. நீ எதுக்கு என் பிள்ளைய போட்டு இப்ப நீ வம்பிழுத்துக்கிட்டு இருக்க? அங்கன போயிட்டு அவகிட்ட இதெல்லாம் கேட்கற வேலை வச்சுக்காத.
எனக்கு சும்மா கிடங்க, இந்த காலத்து பிள்ளைங்களை நம்ப முடியாது. ஆமா, எனக்கு என்னமோ அது பிரியா மாதிரி தான் தெரியுது. ஃபாஸ்டா வண்டி விடுங்க.
ஏமா அது வேற ஏதோ பிள்ளைமா, அமைதியே இருமா கொஞ்ச நேரம்.
ஐயோ, அக்கா மாட்டிக்க போறான்னு நினைக்கிறேன். எங்க நான் சொல்றது கேளுங்க, முதல்ல ஃபாஸ்டா வண்டி விடுங்க.
சரி, சொன்னா நீ கேட்கவா போற?